நம்புகிறீர்களா? தோனி annamalai ஒரே மேடையில் 26இல் நடக்க போகும் ஆச்சர்யம். உதயநிதி அலறல். தமிழகம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்தியாவின் கிரிக்கெட் ரசிகர்களை தன் அதிரடி ஆட்டத்தின் மூலம் வசப்படுத்தியவர் தோனி. தன்னுடைய IPS செயல்பாடுகள் மூலம் கர்நாடக மக்களையும் அரசியல் பயணத்தில் திமுகவிற்கு எதிரான நிலைப்பாட்டின் மூலம் தமிழக மக்களையும் நேர்காணல்கள் மூலம் ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் கவர்ந்து வருபவர் annamalai. இந்த இரண்டு பேரும் 2026 தமிழக நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே மேடையில் ஏறப்போகிறார்கள் என்றால் நம்ப முடிகிறதா? இந்த சம்பவம் பலருக்கும் நம்பும்படியாக இல்லை என்றாலும் அது நடக்கப் போவது நிஜம் என்கின்றனர் அரசியல் வட்டாரங்கள். இந்த IPL தொடருடன் ஓய்வு பெறும் முடிவுக்கு வந்திருக்கும் தோனி இரண்டு முடிவுகளை தன் வசம் வைத்திருக்கிறாராம். ஒன்று அரசியலில் இணைவது, மற்றொன்று கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளராக ஒரு ஆண்டு இருப்பது என இரண்டு முடிவுகள் தோனியின் வசம் இருக்கிறதா? பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி மற்றும் ஜார்க்கண்ட் மாநில கட்சியான ஜார்க்கண்ட் முக்தி மோர்சா என பல அரசியல் கட்சிகளிலிருந்து தோனிக்கு அழைப்பு வந்த நிலையில் தோனி பாஜகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. பாஜகவில் தோனி இணையும் பட்சத்தில் 2026இல் தமிழகத்தில் பாஜகவை ஆதரித்து தீவிரமான பணிகளை தோனி மேற்கொள்ள வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி தமிழகத்தில் Annamalaiயும் தோனியும் ஒரே மேடையில் ஏறினால் அது தமிழகத்தில் மிகப்பெரிய திருப்பு முனையாக மாறும் என்றும் கூறப்படுகிறது. இவையெல்லாம் நடக்குமா என கேட்டால் இதற்கு முன்னர் இதுபோன்று பல கணிக்க முடியாத நிகழ்வுகளை கொடுத்த வரலாறு அரசியலில் அரங்கேறி இருக்கிறது. அரசியலில் நடக்காது என எந்த நிகழ்ச்சியும் கூற முடியாது. அப்படி இருக்கையில் தோனி பாஜகவில் இணைய அதிக வாய்ப்புகள் இருப்பது தெள்ளத் தெளிவாக தெரிய தொடங்கி இருக்கிறது. தோனி பாஜகவில் இணைந்தால் அவருடைய ரசிகர்கள் எல்லாம் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள் என இப்போதே பலர் கருதும் நிலையில் தமிழகத்தில் அவரது ஆதரவாளர்களில் குறைந்தது 10% பேராவது தோனிக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்தாலே பெரிய வெற்றியாக பார்க்கப்படும். எனது குடும்பத்தில் இருந்து எனது மகனோ மருமகனோ மகளோ என யாருமே அரசியலுக்கு வரமாட்டார்கள் என முதல்வர் ஸ்டாலின் நிகழ்ச்சி ஒன்றில் வைத்து சத்தியம் செய்தார். ஆனால் இன்று உதயநிதிதான் அடுத்த துணை முதல்வர் என்கின்ற நிலையில் மாற்றமடைந்திருக்கிறது தமிழக அரசியல். எனவே அரசியலில் எதுவும் நடக்கலாம் என்ற அடிப்படையில் தோனி பாஜகவில் இணைந்து 2026இல் தமிழகத்தில் Annamalaiயை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி பிரச்சாரம் செய்தாலும் ஆச்சரியம் இல்லை என்கின்றன நடப்பு வட்டாரங்கள்.
ஒயிட் போர்டு மட்டும்தான் வந்து லேடிஸ்க்கு ஃப்ரீ. ஆனால் மீதி எதுவுமே லேடிஸ்க்கு ஃப்ரீ கிடையாதுல்ல. ஒயிட் போர்டு எத்தனை வருது? ஒரு பஸ்ஸு தான் வருது. 1 ஹவர், ஒரு 3 மணி நேரத்துக்கு கூட ஒரு பஸ்ஸு தான் வருது. எல்லாமே டபுள் சார்ஜ் தான். எப்படியா இருந்தால் இப்போ லேடிஸ்க்கு ஃப்ரீன்னு சொல்கிறது ஒயிட் போர்டு மட்டும் தான். நீ எல்லாம் பொது பஸ் எல்லாமே ஃப்ரீயாக விடுங்க. லேடிஸுக்குன்னு ஃப்ரீன்றீங்கன்னா எல்லா பஸ்ஸும் விடுங்க.
ஏன் ஒயிட் போர்டு மட்டும் ஃப்ரீனா அப்படின்னா லேடிஸ் வந்து ஒயிட் போர்டு மட்டும், அப்போ ஒயிட் போர்டையும் நீங்கள் கட் பண்ணிட்டு தானே இப்போ நீங்கள் டபுள் டீலக்ஸ் விட்றீங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.